அனைவருக்கும் வணக்கம் நான் காயத்ரி கிருஷ்ணன் இன்னைக்கு நம்ம நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச கம்பை வச்சு ரெண்டு விதமான ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவை எல்லோரும் மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக்கையும் கொடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற போட வேண்டியதை ஊற போட்டுக்க போகிறோம் பாருங்கள் ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் வந்து கம்பு அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம் அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து ஒரு டம்ளர் இட்லி அரிசி இதோட கூடவே வந்து அரை டம்ளர் உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம் அரை ஸ்பூன் வந்து வெந்தயத்தையும் சேர்த்துடலாம் இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் எல்லாத்தையும் சேர்த்தே நம்ம வந்து ஊற போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு மூழ்கிற அளவுக்கு பாருங்கள் இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துருக்கோம் இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் இதை வந்து நல்லா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊறட்டும் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்ப்போம் இப்போ கரெக்டாக ஒரு ஃபைவ் ஹவர்ஸாக இருக்குது பாருங்க கம்பு வந்து எந்த அளவுக்கு நல்ல ஊறி வந்திருக்கு அப்படின்னு இப்போ இதை நம்ம அரைக்கலாம் கிரைண்டரில் வந்து இப்போ நாங்கள் இட்லி அரைச்சிருந்தோம் இப்போ அதுலயே வந்து நான் இன்னைக்கு இப்போ ஊற வச்ச கம்பு இட்லிக்கும் வந்து நம்ம அரைக்க போகிறோம் நான் கிரைண்டரில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கோம் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மீதி எல்லாத்தையும் சேர்க்கலாம் இந்த மாதிரி நம்ம தண்ணியை சேர்த்துட்டு எல்லாத்தையும் போடுறது மூலமாக அடியில் வந்து சிக்கிக்காமல் இருக்கும் அதனால் ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊர்னு எல்லாத்தையுமே சேர்த்துடலாம் இட்லி அரிசி கம்பு உளுத்தம்பருப்பு வெந்தயம் எல்லாத்தையும் உள்ளாட் பண்ணிக்கோங்க தண்ணியை வந்து அப்படியே லேசாக தெளிச்சுக்கோங்க தெளிச்சுட்டு சைடையும் வந்து அப்படியே நம்ம வலிச்சு விட்டுக்கலாம் சைடில் வந்து சம்டைம்ஸ் ஒட்டி இருக்கும் அறையாமல் அதனால் அப்பப்போ தண்ணியை தெளித்து தெளித்து இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபுல்லாக அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் மூடி வச்சிடலாம் இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இருக்குது பாருங்கள் எல்லாமே நல்லா அரைஞ்சி வந்துடுது கன்சிஸ்டன்சி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இட்லி மாவு கரைப்போமோ அந்த அளவு கன்சிஸ்டன்சி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் அவ்வளோதான் இப்போ வந்து ஸ்டா கிரைண்டரை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மாவு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒழிச்சிடலாம் மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒழித்தாச்சு இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துருக்கோம் இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டிதான் நல்லா கையை வச்சு தட்டி தட்டி கலந்துக்கோங்க உப்பு வந்து எல்லாத்தோட சேர்ந்து வரட்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்போ இந்த மாவை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் இது வந்து நல்லா ஒரு பத்து மணி நேரம் புளிக்கட்டும் இப்போ கரெக்டாக ஒரு டென் ஹவர்ஸ் ஆகிருக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்க நம்மளோட அந்த கம்பு மாவு எவ்வளோ அருமையாக மேலே அப்படியே பொங்கி வந்திருக்கு அப்படின்னு அளவுக்கு நல்லா பொங்கணும் இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இப்போ இந்த கம்பு மாவு வந்து நம்ம உடனே இப்போ கம்பு இட்லி வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம் ஆனால் அதுக்கு வந்து இப்போ இட்லிக்கு நம்ம ஒரு சைட் டிஷ் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லி பார்த்துடலாம் சைட் டிஷ்க்கு ஒரு சூப்பரான சட்னி வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம் கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள் இட்லி கன்சிஸ்டன்சியில் சரியாக இருக்குது இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கலந்து வச்சுக்கலாம் இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம் சட்னி ரெடி பண்ணுறதுக்கு கடாயில் நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம் இப்போ அதில் பாருங்கள் நான் ஒரு நாலு ஸ்பூன் கிட்டே கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன் இதோட கூடவே வந்து நான் இன்றைக்கி ஒரு ஆறு வரமிளகாயும் ஆட் பண்ணிக்கிறேன் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் எடுத்துக்கிற கடலைப்பருப்பை பொறுத்து நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கலாம் இப்போ அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம் கடலைப்பருப்பை வந்து நல்லா நிறம் மாதிரி வரணும் அதே மாதிரி வரமிளகாயும் வந்து நல்லா வருபடணும் வறுத்துக்கோங்க பருப்பு வந்து லேசாக செவந்து வர ஆரம்பிக்கும் போதே இதில் வந்து நம்ம புளி சேர்த்துக்கலாம் நான் வந்து இன்றைக்கி கொட்டப்பாக்க அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்புத்தன்மை வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கூட புளி பேச புளியை சேர்த்துக்கலாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்க புளியை உள்ளே சேர்த்தாச்சு இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க பருப்பு வந்து வருபட்டாச்சு இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம் அதே கடையிலே நம்ம வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்க போகிறோம் நல்லா ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துக்கலாம் அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தேங்காயை வந்து நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம் தேங்காயில் உள்ள அந்த ஈரத்தன்மை வந்து போகணும் அதனால் மிதமான சூட்லேயே வச்சுட்டு வதக்கிக்கோங்க தேங்காயோட அந்த ஈரப்பதம் வந்து போகிற அளவுக்கு இதை வந்து நம்ம நல்லா வதக்கியாச்சு இப்போது நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாகட்டும் நம்ம வறுத்தது கூலாகிடுது மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பு வரமிளகா புளி இந்த மூணையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம் ஒரு சுற்றி சுற்றிட்டோம் இப்போ இதில் நம்ம அந்த தேங்காய் துருவலையும் வதக்கின தேங்காய் துருவலையும் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம் இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி விட்டு சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம் சட்னியை வந்து அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம் இப்போ அதில் நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு பெருங்காயத்தை தாளிச்சு வச்சுருக்கோம் அதை வந்து நம்ம உள்ள ஆட் பண்ணிடலாம் அவ்வளோதான் நம்மளோட கடலைப்பருப்பு சட்னி ரெடியாகிடுவாங்க இட்லி பிளேட் எல்லாத்துலேயும் பாருங்கள் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம் இப்போ நம்ம அந்த மாவு வந்து எல்லா குழிலையும் நம்ம வந்து அப்ளை பண்ணிடலாம் இட்லி வந்து ரொம்பவே சூப்பராக வரும் ரொம்ப ஹெல்தியான இட்லி எல்லா குழிலையும் ஆட் பண்ணிவிடுங்க இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சிருக்கோம் தண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பிளேட்டாக இறக்கிற வேண்டிதான் நாங்கள் வந்து இன்றைக்கி மூணு தட்டு இட்லி விட்டுருக்கோம் எல்லாத்தையும் நம்ம உள்ளே இறக்கி வச்சிடலாம் மொத்தமாக பதினெட்டு இட்லி மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு பத்து நிமிஷம் எல்லாமே வேகட்டும் நம்ம வந்து மூடி வச்சிடலாம் இட்லி பிளேட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து வெளியே வச்சுட்டோம் இப்போ அந்த பிளேட் வந்து கொஞ்சம் கூலானதுக்கப்புறம் நம்ம இட்லி எடுத்து பார்க்கலாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக நம்மளோட கம்பு இட்லி ரெடியாக இருக்குது அப்படின்னு அந்த அளவுக்கு நல்ல இட்லி சாஃப்டாக ரெடியாக இருக்குது பாருங்க இதே ரேஷியோவில் ஊற போட்டு இந்த மாதிரி புளிக்க வச்சு அரைச்சி பாருங்கள் ரொம்பவே அருமையாக வரும் இதே மாதிரி நம்ம எல்லா இட்லியுமே எடுத்துடலாம் இன்னொரு இட்லி எடுத்து கட்டுற பாருங்க அதுவும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு இட்லி வந்து உள்ளே நல்லா வெந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த கம்பு இட்லிக்கு நம்ம ரெடி பண்ணால் இந்த கடலைப்பருப்பு சட்னியை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பச்சை பயிறு கம்பை வச்சு ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள் நான் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம் இந்த கப்பில் வந்து அரை கப் கம்பு அரை கப் வந்து பச்சை பச்சைப்பயிறு அரை கப் பொட்டுக்கடலை அரை கப் வந்து வேர்க்கடலை ஒரு கப்பு ஃபுல்லாக நல்லா வெள்ளத்தை எடுத்து வச்சுருக்கோம் கொஞ்சமாக ஏலக்காய் ஒரு ஆறு பாதாம் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் இப்போ இதில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் கடாயில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச அரை கப் கம்பு அதை ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம் மிதமான சூட்லேயும் வச்சுட்டு கம்பை வந்து நம்ம நல்லா வறுத்துக்க போகிறோம் கம்பு வந்து நல்லா வருபட்டு வரணும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம் கம்பில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு உடம்புல உள்ள பேட் கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதே மாதிரி இந்த கம்பில் வந்து விட்டமின் ஏ இருக்குது உடல் வந்து நல்ல வலிமையாகும் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது கண் பார்வையும் வந்து நல்லா தெரியும் கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது உடலோட சூட்டை வந்து நல்லா தணிக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் வந்து இந்த கம்பு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த கம்பை எடுத்துக்கிட்டால் நல்லா வெயிட் லாஸ் ஆகிறத பார்க்கலாம் அதே மாதிரி டைஜஷனுக்கும் ரொம்பவே நல்லது இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த கம்பில் இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம ரெசிபி ட்ரை பண்ணலாம் குழந்தைங்களுக்குலாம் நம்ம வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த ரெசிபியை செஞ்சு கொடுக்கலாம் இல்லை ஸ்கூலுக்கு கூட நம்ம ஸ்நாக்ஸாக கூட வச்சு விடலாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி கம்பை நம்ம நல்லா வறுத்துக்கலாம் கம்பு வந்து லைட்டாக அப்படியே வெடித்து வர ஆரம்பிக்குது கம்பை வந்து நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம் அதே கடையிலையே நம்ம வந்து அரைக்கப் பச்சைப்பயிர் அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் பச்சைப்பயிரையும் சேர்த்துட்டு நல்லா அப்படியே வறுத்துக்கலாம் நம்ம பச்சைப்பயிர் வந்து நல்லா கலர் மாதிரி வரணும் மிதமான சூட்லேயே வச்சுட்டு பச்சைப்பயிரை நம்ம நல்லா வருத்துக்கணும் பச்சை பயிர்லையும் நிறைய ஹெல்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது நிறைய நார்ச்சத்து இருக்குது விட்டமின் பி சிக்ஸ் அண்ட் விட்டமின் சி இருக்குது அதே மாதிரி உடம்புல வந்து அயன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கொலஸ்ட்ரால் லெவலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மெக்னீஷியம் இருக்குது இதே மாதிரி பச்சைப்பயிர் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே நல்லது ப்ளட் சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பச்சைப்பயிரை வந்து நல்ல கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க பச்சை பயிர் பாருங்க கலர் மாதிரி வந்துடுது இப்ப இதையும் வந்து நம்ம இந்த பண்ணிடலாம் அரை கப் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம் வேர்க்கடலைய வறுத்துக்கோங்க வேர்க்கடலை வந்து நல்லா வெடிச்சு வரும் அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம் வேர்க்கடலையும் வந்து லேசா வெடிச்சு வர ஆரம்பிக்குது இப்போ இதையும் நம்ம எடுத்து வச்சிடலாம் அரைக்கப் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம் பொட்டுக்கடலையை ஜஸ்ட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே இந்த சூட்லேயே நம்ம வந்து வருத்தாலே போதும் கம்பு பச்சைப்பேர்லாம் போட்டு லட்டு பண்ணும் போது அது கொஞ்சம் டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும் அதனால் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்காக நல்லா இந்த மாதிரி நம்ம பொட்டுக்கடலை வேர்க்கடலை இதெல்லாம் போட்டோம்னா வேர்க்கடலையில் வந்து நிறைய ப்ரோட்டீனும் இருக்குது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பண்ணுங்கள் இதெல்லாம் ஆட் பண்ணும் போது இன்னுமே நல்ல ரெசிபி டேஸ்ட்டாக இருக்கும் இதோட கூடவே நம்ம எடுத்து வச்சால் பாதாமையும் ஆட் பண்ணிடலாம் பாதாம் வந்து ஆப்ஷனல் நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க இல்லைனா நம்ம அதை ஸ்கிப் பண்ணிடலாம் அவ்வளோதான் ஒரு நிமிஷம் வருத்தாச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம அதே பிளேட்லேயே எடுத்து வச்சிடலாம் நம்ம வறுப்புறது எல்லாமே நல்லா கூலாகட்டும் அதுக்குள்ளே பாருங்க நம்ம வெள்ளை தண்ணி ரெடி பண்ணிடலாம் அதுக்கு வந்து இன்னைக்கு பேனில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் வெள்ளம் இதோட கூடவே அதே கப்லேயே வந்து கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்தா போதும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க இந்த வெள்ளம் எல்லாமே நல்லா கரைஞ்சி ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும் வெள்ளம் வந்து பாகாகணும்னு இல்லை கொதி வந்தாலே போதும் அப்படியே வந்து நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம் வெள்ளம் வந்து கரைஞ்சி வந்துடுத்து இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சாலே போதும் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம் கொஞ்சம் கூலானதுக்கு அப்புறம் வெள்ளத்தை நம்ம வடிகட்டிக்கலாம் வறுத்தது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாத்திரலாம் இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச ஏலக்காயும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம் நல்ல ஃபைன் பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம் பொடியோட சேர்த்து இப்போ வந்து நம்ம நெய் வந்து கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம் நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட நெய் நெய்யை வந்து இந்த மாதிரி நல்லா உருக்கி வச்சுருக்கோம் லைட்டாக சூடு பண்ணி அதை வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்த்தாச்சு நீங்கள் நெய்க்கு பதிலாக கொஞ்சமா நல்லெண்ணெய் சுட பண்ணி கூட நீங்க வந்து உள்ள ஆட் பண்ணிக்கலாம் இப்போ நெய்யை சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த சேர்த்துட்டு இந்த மாதிரி லேஸாக கலந்து விட்டுக்கலாம் இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டுக்காக தான் அடுத்தது அப்படியே டைரக்டா ஃபில்டர் பண்ணி அந்த பாகம் வந்து நம்ம அப்படியே இதில் சேர்த்துடலாம் ஏன்னா வெள்ளத்தில் வந்து சம்டைம்ஸ் அடியில் டஸ்டெல்லாம் இருக்கும் அதனால ஃபில்டர் பண்ணிட்டு நம்ம வந்து உள்ள சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க வெள்ளம் வந்து நல்லா சேர்ந்து வரணும் கலக்க கலக்க நல்லா சேர்ந்து வந்துடும் அப்படியே கலந்து விட்டுக்கலாம் இந்த அளவுக்கு எல்லாமே சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம எடுத்துக்கிட்ட அந்த பாகு நெய் வந்து இதுக்கு சரியா இருக்கும் பாருங்கள் கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்குது இப்போ இதை வந்து நம்ம லட்டுவாக உருண்டைகளாக பிடிக்க ஆரம்பிக்கலாம் கையில் வந்து நான் வந்து லேசாக நல்லெண்ணை வந்து டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி உருண்டைகள் உருட்டிக்கலாம் நல்ல அழகாக உருண்டை உருட்ட வரும் அப்படியே கையில் உருட்டிக்கோங்க உருண்டைகளை உருட்டி அப்படியே வந்து நம்ம பிளேட்டில் வச்சிடலாம் பாருங்கள் உருண்டை வந்து அவ்வளோ அருமையாக வந்திருக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு இது குட்டீஸ்க்கெலாம் நான் சொன்ன மாதிரி ஈவினிங் டைம் ஸ்நாக் இல்லை ஸ்கூலுக்குலாம் நீங்கள் ஸ்நாக்ஸை கொடுத்து அனுப்பலாம் அவ்வளோ ஹெல்த்தி இதே மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம லட்டு பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம ரெடி பண்ண மாவுக்கு ஒரு பதினாலு லட்டு வந்திருக்கு பாருங்கள் இந்த மாதிரி நம்ம மாவை மட்டும் நல்லா வறுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டா போதும் டக்குன்னு வந்து நம்ம வெள்ளைக்கரசல் அதுக்கப்புறமா நெய்யில் நல்ல நெய் ஊட்டி டக்குன்னு இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிடலாம் இந்த உருண்டையை நல்லா ஒரு ஒன் வீக்கு கூட நம்ம வெளியே ஸ்டோர் பண்ணி கூட குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி கண்டிப்பாக எல்லாருமே இந்த லட்டுவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் மேலும் மேலும் இன்ட்ரஸ்டிங் வீடியோஸ்க்கு மணக்கோலம் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ